ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திர அமிர்த கலச கஸ்தாய சர்வாமய விநாசனாய திரிலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுதே நம.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஆ
இன்னைக்கு வந்து நம்ம போன வீடியோல சொன்னதுக்கு தொடர்ச்சியாக கால ஒழுக்கமும் ஆஹ் தின ஒழுக்கங்களை பத்தி பேசலாம்னு சொல்லி சொல்லியிருந்தேன்.
ஆ சரி. ம். சரி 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 சரி. ஆ
இது வந்து நிறைய பேருக்கு நம்மளுக்கு ஒழுக்கன்றதுல வந்து இப்போ நிறைய பேரு அது ஆஹ் புரியாத அளவுல இருக்காங்க.
ம்.
முன்னாடி காலத்துல நிறைய புக்கு படிப்பாங்க மக்கள், பெரியவங்க எல்லாம் சொல்றது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பாங்க. இந்த காலத்துல அது தெரியும், எல்லாமே நியூக்ளியர் ஃபேமிலியா ஆனதுனால நிறைய பேருக்கு ஒரு நாள் விடியறப்பையும் அட முடியிற காலத்துலயும் இது நடுவுல எது எதெல்லாம் ஒழுக்கமான விஷயங்கள் நம்ம நோய் அகன் அண்டாம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணிக்கணும்ன்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. சோ அதன் அடிப்படையில நம்ம வந்து ஒரு காலையில எழுந்துடுறோம் அப்படின்னா அந்த காலையில பொழுத வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து பியூரா நேச்சர் வேயா நம்ம வந்து அந்த டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணலான்றத ஒரு சின்ன ஒரு பத்து குறிப்புல நம்ம சொல்லலாம்.
சரி.
ஒரு பத்து விஷயங்கள் வந்து நம்ம காலை பொழுதுல செய்யணும்.
பத்து கட்டளைகள் ஆரோக்கிய வாழ்க்கைக்கு, ஆரோக்கிய வாழ்க்கைக்கு.
கட்டளைகளா கூட வச்சுக்கலாம்.
சரி.
ஆரோக்கிய வாழ்க்கைக்கு கட்ட கட்டளையாக வந்து ஒரு பத்து கட்டளை வந்து சொல்லிடலாம். இப்போ காலையில எழுந்திருக்கிறதுன்ற விஷயமே இப்ப நிறைய மாறிடுச்சு. அது வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருக்கணும்ன்றத வந்து ஒரு புக்லயும் ஒரு வீடியோலயும் பாக்குறோமே தவிர அதை யாரும் வந்துட்டு அதை நெறிமுறையா செய்யறது கிடையாது. அதை வந்து காலை பொழுது வந்து ஏழு மணிக்கு முன்னாடி வந்து எந்திரிக்கிறது ரொம்ப முக்கியம். காலை எழுந்த உடனே வந்து ஒரு ஸ்கிரீன் டைமா ஆரம்பிக்காம ஒரு ஒரு ப போனை பார்த்தோ இல்ல ஒரு டிவியை பார்த்தோ எந்திரிக்காம காலை எழுந்த உடனே ஒரு மெடிடேஷன்ஸ் பண்றது, ஒரு அஞ்சு நிமிஷம் மெடிடேஷன் பண்றது ரெண்டாவது விஷயம். அந்த மெடிடேஷன் ஒரு அஞ்சு நிமிஷம் பண்றப்பே நம்மளோட ஆஹ் மேல இருக்கிற கெமிக்கல் காம்போனன்ட்ஸ்னா இருக்கு, டோபமைன், செரோட்டின், இதை மாதிரி எல்லாம் அதெல்லாமே ஒரு நியூட்ரல் ஆயிடும். அது பண்ண அங்க நியூட்ரல் ஆயிடுச்சுனாவே அந்த நாள் பொழுது எல்லாமே நல்லபடியா விடியும். அது ரெண்டாவது விஷயமா தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து காலை கடன்களை முடிக்கிறதுக்கான வழிமுறையை பண்ணணும். காலை கடன்ல வரப்பதான் வந்துட்டு பல் பொடி பண்ணி பல் துவக்கிறது, ஆஹ் மோஷன் மலம் வந்து இருவேளை கழிக்கிறது, ஆஹ் நீர் வந்து நாலுல இருந்து ஆறு தடவை பிரியறது, இத மாதிரி பல் துலக்கல் வந்து ரெண்டு வேளை வச்சுக்கணும். பல் துலக்கலுக்குன்னா நம்ம இது மாதிரி சித்தா இதுல எல்லாம் வந்து நிறைய பவுடர்ஸ் வந்து டூத் பவுடர்ஸே இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த சித்தா டாக்டர்ஸே வந்து ரெடி பண்றப்போ அந்தந்த காம்போல கரெக்டா வந்து இருக்கும். சோ அதை மாதிரி எடுத்து பயன்படுத்தி அந்த மாதிரி பல் துலக்கல் வந்து செய்யலாம். பல் துலக்கி முடிஞ்ச பிறகு நீர் அருந்தணும். நீர் வந்து ஒரு அரை லிட்டர்ல இருந்து முக்கால் லிட்டர் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சுக்கலாம். ஒரு நூறு எம்எல்ல இருந்து ஆரம்பிச்சுட்டோம். ஆரம்பிச்சு ஒரு அரை லிட்டர் வரைக்கும் காலை பொழுதுல எடுத்துக்கிறது, எம்டி ஸ்டொமக்ல எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
ஆஹ் இந்த மாதிரி பேஸ்ட்னா இல்லாம இந்த மாதிரி பற்பொடிகள் யூஸ் பண்றது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நீர் எடுத்துக்கிறது. ஆஹ் இந்த பற்பொடிகளோட தன்மை எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு போனாலும் நல்ல கழிவோட அது வெளியில வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ட்ரிங்க் ஏதாவது எடுத்துக்கலாம்னு நினைப்பாங்க. அப்ப வந்து ஒரு செம்பருத்தி பூ டீயாவோ இல்ல வந்து சங்குப்பூ டீயாவோ இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு காலையில எழுந்தோடனே அந்த காஃபி வந்து கஃபைனோட கண்டென்ட் தான் நம்ம உடம்புல சேர சேர சோர்வு கொடுக்கும், ரொம்ப ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகும். ஸோ அந்த காலை பொழுது காஃபின்ற விஷயத்தெல்லாம் மாத்திட்டு இதை மாதிரி இயற்கை பொருட்களை கொஞ்சம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது தாண்டி என்ன பண்ணணும்னா உடல்ல வந்து குளித்த பிறகு வந்து நல்ல ஒரு சுத்தமான செக்கு தேங்காய் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி அந்த வறட்சியா ஏற்படாம இந்த மாதிரி சோப்பு பயன்படுத்தாம இது மாதிரி ஆஹ் குளியல் பவுடரே இருக்கும், பாத் பவுடர் அத மாதிரி அத மாதிரி குளியல் பவுடர் போட்டு குளிக்கிறப்ப நம்ம தேவையில்லாத கட்டிகளோ இந்த கொழுப்பு கட்டி இத மாதிரி எல்லாம் ஏற்படுது. அத மாதிரினா இல்லாம இது நல்லா தேய்ச்சி குளிக்கிறப்ப ரொம்ப நல்லா இருக்கும், ஒரு ஃப்ரெஷ்ஷிங்காவும் இருக்கும், நல்ல வாசனை இருக்கும், ஆஹ் நல்லா வந்து புத்துணர்ச்சியா அந்த நாளை வந்து ஆரம்பிப்பாங்க. இதுக்கப்புறம் இல்லாம இதே மாதிரி எண்ணெய் தேய்த்த பிறகு கலிக்கம் வந்து மாதத்துல ஒரு மூணு நாளாவது கலிக்கம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி கரிசாலை மை அத மாதிரி எல்லாம் வந்து சித்த மருத்துவத்துல அடிப்படையில கிடைக்கும். அதெல்லாம் வந்துட்டு அப்ளை பண்ணிட்டு வராங்கன்னா கண் குளிர்ச்சியா இருக்கும். வெளியில போறதுனால பொல்யூஷன்ஸ் ஏற்படுறது, டஸ்ட் ஏறுறது எல்லாமே வெளியில தள்ளி அது நல்லா வந்து கண்கள் பார்வைக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். இத மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம காலை பொழுதுல வெறும் வயிறுல நீர் அருந்தின பிறகு ஒரு வார்ம் வாட்டரா வார்ம் வாட்டர் குடி மிதமான வெந்நீரா குடிக்க ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம ஒரு ஸ்பூன் நெய் வந்து உள்ளுக்கு எடுத்துக்கிட்டாங்க, உருக்குன நெய்யை வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்பவே நல்லது. அதை எடுத்துட்டு இந்த மாதிரி மிதமான வெந்நீர் குடிச்சிட்டு ஒரு வாக்கிங் போறாங்கன்னா அது ரொம்பவே வந்து ரொம்ப பயனா இருக்கும். வாக்கிங் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் ஒரு நடைப்பயிற்சி பண்ணணும். இது எல்லாமே யாருக்கு சொல்றேன்னா ரொம்ப பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இல்லாதவங்க, ரொம்ப ஐடி ஒர்க்ல இருக்கிறவங்க, ரொம்ப வந்து டேபிள் ஒர்க்ல இருக்கிறவங்களுக்கு இது வந்து உகந்ததா இருக்கும். ஆஹ் பிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாதவங்க நடைப்பயிற்சின்றது ரொம்ப மஸ்ட். இது மட்டும் இல்லாம அந்த நடைப்பயிற்சி பண்றப்பயே சூரிய வெளிச்சத்துல நடக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி நல்வொழுக்கங்களோட நம்ம வந்து காலை உணவை வந்து எட்டரை மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப பழகணும். அது உங்க பஞ்சபூத அடிப்படையில எந்த நேரத்துல அடுத்த வீடியோவில் அதை வந்து நீங்க சொல்லுங்க.
சொல்லலாம். அடுத்தது
அதே மாதிரி உணவு முறைகளை வந்து பயன்படுத்திக்கணும். காலைல உணவுல வந்து புரோதம் அதிகம் இருக்கிறத எடுத்துக்கணும். அதனாலதான் இந்த உளுந்தெல்லாம் சேர்ந்து உளுந்து வடை, ஆஹ் உளுந்து இட்லி இட்லி இந்த மாதிரியான அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க.
இட்லி.
ஆஹ் கிளைசிமிக் இண்டெக்ஸ் நல்லா இருக்கிற ஸ்டேஜஸ்ல இருக்கிற ஃபுட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கிட்டோம்னா காலையில நல்ல உணவுகளா எடுத்துக்கணும். பிரேக்ஃபாஸ்ட் அது வந்து அந்த ஃபாஸ்டிங்கை வந்து பிரேக் பண்ற ஒரு விஷயத்த பண்றதை வந்து ரொம்ப நல்லதா பண்ணணும். அது மாதிரி எப்பயும் ஒரு டச் குட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து பழகிக்கணும். எது எடுக்கிறோமோ அது நன்மையானது விஷயங்களா நம்ம தொடுறது வந்து நன்மையான விஷயங்களா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ இத மாதிரியான இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிட்டா ரொம்ப நல்லதுன்னு.
மதிய உணவு ஒன்று ஒன்றுல இருந்து ரெண்டு வரைக்கும் சாப்பிடலாம்.
அது வந்து இது காலை பொழுதோட வழக்கம்.
அடுத்தது வந்து ஆமாம் ஆமாம்
அடுத்த ஒரு நாள் புழுக்கத்தோட வழக்கத்தை வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல சொல்லலாம். இதை வந்து நம்ம தொடர்ந்து ஃபாலோ
பொதுவாகவே பொதுவாக நல்ல வந்து பஞ்சபூத அடிப்படையில நம்முடைய உடல் இயங்கியலை நான் அடுத்த வீடியோவில் சொல்றேன்.
ஆம்,
அதுக்கேற்ற மாதிரி இந்த ஒழுக்கங்களை, நியதிகளை, லைஃப் ஸ்டைலை மாத்தினாலே நோய் இல்லாம நம்மள மாதிரி டாக்டரை பார்க்காமலே வாழலாம்.
வாழலாம்.
பொதுவாகவே நீங்க சொன்ன மாதிரி இந்த நெய் நாம உடனே பயந்துருவாங்க, ஆஹா எனக்கு கொலஸ்ட்ரால் ஏறிடுன்னு. நல்ல நெய் இங்க கிடைக்குது, இந்த நெய்யை சாப்பிட்டா கொலஸ்ட்ரால், நல்ல கொலஸ்ட்ரால் ஏறும்.
நல்லெண்ணெய்யும் நல்லெண்ணெய்யும் அதோட முறைகளை சொல்லியிருக்கோம்.
இது வந்து நல்ல கொலஸ்ட்ரால் ஏறும். அதையும் சாப்பிட்டுட்டு நடக்க சொல்றீங்க, அது ஒரு நல்லது.
ஆமா, குட் கொலஸ்ட்ரால். ஆமா ஆமா,
அதனால இதனால உடம்பு இது ப்ரெஷர் வராது, எதுவுமே வராது.
ஒரு
சுத்தமான நெய் சாப்பிட்டா நல்ல கொலஸ்ட்ரால் தான் வரும், கெட்ட கொலஸ்ட்ரால் வராது.
கொலஸ்ட்ரால் தான் வரும்.
அது மாதிரி இந்த மாதிரி டீ சாப்பிடும்போது கெட்ட இந்த காஃபின்னு நிக்கோடின் இதெல்லாம் வந்து தேங்காம இது சுத்தப்படுத்திடும். அது மாதிரி வந்து இந்த கண்ணுக்கே ஒரு நல்ல ஒரு விஷயத்த இந்த மை தயார் பண்ணி வச்சிருக்கீங்க, ரொம்ப நல்லது.
அதேதான்
சுத்தமான தேங்காய் எண்ணெயும் வந்து பயன்படுத்தலாம். குளிச்சுட்டு எந்த கெமிக்கல் சோப்பு கீப்பு போட்டா கூட அந்த தேங்காய் எண்ணெய் வந்து தடவிக்கலாம், இது சுத்தப்படுத்திடும். அது மாதிரி வந்து இந்த கண்ணுக்கே ஒரு நல்ல ஒரு விஷயத்த இந்த மை தயார் பண்ணி வச்சிருக்கீங்க, ரொம்ப நல்லது.
அதேதான்.
சுத்தமான தேங்காய் எண்ணெயும் வந்து பயன்படுத்தலாம். குளிச்சுட்டு எந்த கெமிக்கல் சோப்பு கீப்பு போட்டா கூட அந்த தேங்காய் எண்ணெய் வந்து தடவிக்கலாம். அது மாதிரி இதுலயே கற்பூராதி தைலம்னு ஒண்ணு இருக்கு, அது கூட இங்க இருக்கு.
ம் ம்
அது கூட நீங்க வந்து குளிச்சுட்டு பண்ணிட்டா நல்ல மனமா இருக்கும், கற்பூர வாசனை அடிக்கும் நம்ம உடம்பு. நான்லாம் அதான் பண்ணிக்கிறேன், சித்தரா இருக்கிறதுனால அதை செஞ்சுக்கிறேன்.
ஆ,
அது மாதிரி பல்பொடி நல்லா தயார் பண்ணியிருக்கு உங்க இதுல, இதையும் பயன்படுத்தலாம். கூடுமான வரைக்கும் நல்ல விஷயங்களை சொன்னீங்க, இன்னும் நிறைய சொல்லணும் மக்களுக்கு. அவேர்னஸ் கொடுக்கறதுன்னா நமக்கு, ஏன்னா நோய் இல்லாம அவங்கள ஆக்கணும்.
வாழணும். அதுதான்.
அதுக்காக தான் இந்த நாம கத்துறோம் சொல்றோம். கேட்டா கே நல்ல விஷயத்த வாங்கி பயன்படுத்தலாமே, அதெல்லாம் இங்க கிடைக்குது.
வெளியில மருந்து செலவு பண்றதுக்கு இத மாதிரி நல்ல விஷயத்த அவங்கவுங்க எடுத்துக்கிட்டாவே தேவையில்லாத செலவுகள் இருக்காது. அதேதான்.
ரொம்ப சந்தோஷம். இந்த பொருளெல்லாம் வச்சிருக்கிறது நம்ம மக்கள் பயன்படுவாங்க. அதனால நல்ல வழியை சொன்னோம். எவ்வழி நல்வழி அவ்வழி நம் வழி.
வழி நல்வழி.